நம்ம கேப்டன் vijayakanthோட மறைவிலிருந்து நாம் இன்னும் மீளவே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. அவருடைய தாக்கம் இன்னும் பல மாதங்களுக்கு பல வருடங்களுக்கு நிறைந்திருக்கும். அதை யாராலையும் மறுக்கவே முடியாது. ஆனால் அவருடைய மறைவில் அஞ்சலி செலுத்த வந்தது பார்த்திங்கன்னா ஒரு சில நடிகர்களே, மீதி எல்லாம் இயக்குநர்கள் வந்தாங்க, அப்புறம் வந்து காமெடி நடிகர்கள் வந்தாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டண்ட் யூனியன்லாம் வந்தாங்க. ஆனால் நம்மெல்லாம் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நடிகர்கள் வரல. ஏன் அவங்கள பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நடிகர்கள் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் நடிகர் சங்கத்துக்கும் வந்து நேரடி தொடர்பு இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் நடிகர் சங்க கட்டடத்தை எழுப்புறதுக்கான ஒரு மிகப்பெரிய அடித்தளத்தை போட்டு வச்சவர். எப்படின்னா நமக்கே தெரியும், கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு முன்னாடி அவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது எல்லா நடிகர்களையும், குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், இவங்க ரெண்டு பேரை கூட்டுறது சாதாரண விஷயமே இல்லை. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே கன்வின்ஸ் பண்ணி சிங்கப்பூர், மலேசியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அதன் மூலம் ஏற்பட்ட வருவாயின் காரணமாக நடிகர் சங்க கட்டடத்தோட கடனையே வந்து தீர்த்துறாரு. நடிகர் சங்கத்தில் கடனே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நடிகர் சங்கம் அப்படின்னு ஒன்று இருக்கிறது அப்போ இருக்கிற பசங்களுக்கு vijayakanth மூலம் தான் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு அவருடைய பங்கு ரொம்ப பெரும்பான்மையான பங்காக இருந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட vijayakanth அவர்கள் காலப்போக்கில் அரசியல் கட்சி தொடங்கி இன்றைக்கி வந்து ஒரு காலமாயிட்டார். இப்போது பதவியில் இருக்க பொறுப்பில் இருக்க நடிகர்கள்னா நாசர், vishal, karthi, சூர்யாவையும் சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா நாசர் மட்டும்தான் வந்தார் அந்த இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்கு, வேறு யாருமே வரல. யாரும் வரலன்னா ஏதாவது ஒரு ரீசன் இருந்தால் பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு ரீசனா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது அவங்களோட காரணம். என்னன்னா vishal அவர்கள் யூஎஸ்லேருந்து அழுது புலம்பி வீடியோ போட்டார். பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் அது நடிப்பு தானா அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு அவரோட வீடியோ. அதே மாதிரி karthi போனால் போதுன்னு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தார். என்னால் வர முடியல, அவருக்கு வந்து என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா suriya தனக்கு ஒரு பெரியண்ணா அப்படிங்கிற படத்தில் நடித்து கொடுத்து தன்னை பிசி ஆடியன்ஸில் கொண்டு போய் சேர்த்த ஒரு மனுஷன். இத்தனைக்கும் நந்தாக்கு முன்னாடியே பெரியண்ணா வந்து பிசியில் வந்து சூர்யாவுக்கு கொஞ்சம் வந்து ஏற்றுக்கமான ரசிகர்களாக உருவானாங்க. அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸு, நந்தா எல்லாம். ஸோ அப்படிப்பட்ட கேப்டன் vijayakanthுக்கு அவர் நேரில் வரலைன்னா கூட பரவாயில்ல, நேரில் தான் வந்திருக்கணும். பட் வரல, ஏன்னா ஃபாரினில் இருக்கார், ஃபின்லாந்தில் இருக்கார், அதெல்லாம் ஓகே. ஆனால் எப்படி இரங்கல் தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு மனுஷன் இரங்கல் தெரிவிக்கிறோம், ஒரு இடத்துல நின்று ஃபோனை பிடிச்சி பேசணும், இதுதான் விஷயம். ஆனால் அவர் உலகமாக பிஸ்னஸ் மேன் மாதிரி காரில் போயிட்டே இருக்கார். அப்படியே காரில் போயிட்டு அவருக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கிறாரு. இதை பார்க்கும்போது ஏதோ வந்து நிற்கிறதுக்கு கூட நேரம் இல்லாமல் பறந்துட்டுருக்க ஒரு மிகப்பெரிய டாப் 5 கோடீஸ்வரன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, கோடீஸ்வரன் மேலே உலக பணக்காரர்களில் ஒரு டாப் 5ல இருந்தால் அவர் எந்த அளவுக்கு பிஸியாக இருப்பாரோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு சூர்யாவோட தோரணை. ஸோ இதை பார்த்த ரசிகர்களுக்கே ஒரு மிகுந்த அதிர்ச்சியும், சூர்யாவா இப்படி அப்படின்னு. வேற ஹீரோக்கெல்லாம் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, ஆனால் suriya இப்படிலாம் நடந்தவர் கிடையாது, ஒரு பண்பின் அடையாளமாக தான் அவர் இருந்தார். ஆனால் இவர் ஏன் இப்படி மாறிட்டார் அப்படிங்கிற அதிர்ச்சி வந்து யாருமே வெளியே வரல. அப்புறம் சிம்பு, தனுஷ் இவங்க ரெண்டு பேருமே வரல.
டிஆர் அவர்கள் கேட்கும் போது சிம்பு அவர்கள் என்னை வந்து போக சொல்லிட்டார் அப்படின்னாங்க. தனுஷ் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு ரியாக்டும் பண்ணவே கிடையாது, வரவே இல்லை அவர். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய அக்காவுக்கு வந்து டாக்டர் படிப்புக்கான செலவை நம்ம கேப்டன் vijayakanth தான் ஏற்றிட்டாரு. அவங்க இன்றைக்கி வந்து ஒரு அப்போலோ மாதிரியான ஹாஸ்பிட்டலில் ஒரு பெரிய டாக்டராக இருக்காங்கன்னா அது காரணம் கேப்டன் vijayakanth அவர்கள் தான். ஆனால் அவரும் பார்த்தீங்கன்னா வரவே இல்லை. அவருடைய அப்பா கஷ்டம் தான் வந்தார், அதெல்லாம் கணக்கு கிடையாது, அவரோட பங்கு வந்துட்டார். பட் சிம்புவோ தனுஷோ சூர்யாவோ கார்த்தியோ விஷாலோ ஃபாரினில் இருந்திருந்தாலும் இங்கே நேரடியாக வந்து அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திருக்கணும். அப்படி வர முடியலனாலும் கூட அந்த முறையான இரங்கல்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை தெரிவிச்சுக்கணும். ஆனால் இவங்க இதில் யாருமே பார்த்தீங்கன்னா ஒரு உண்மைத்தன்மையோ இல்லை வந்து ஒரு மரியாதையோ இல்லை அப்படின்னு தான் தெரிய வந்துச்சு. அவங்களோட ஒவ்வொரு இரங்கல்லையும் ஒரு அதிமேதாவித்தனம், ஒரு ட்ராமா, தன்னை பிஸியாக காட்டிக்க மாதிரியான ஒரு விஷயம், இப்படி பல விஷயங்கள் ரொம்ப ரொம்ப மட்டமாக இருந்துச்சு. ஸோ கேப்டனோட ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் இவங்களை வெளுக்கிறது துளி கூட தப்பு இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.